வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதுளையும் தேங்காய் பால் வச்சு ஒரு ஜூஸ், அருமையான ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாய்ப்புண், அல்சர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த ஜூஸ் டெய்லி காலையில் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். மாதுளையில் உள்ள துவர்ப்புத்தன்மை வந்து புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி இருக்குது. வயிற்றில் வந்து எந்த விதமான புண்கள் இருந்தாலுமே இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்லா கேட்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மாதுளை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு இருக்கும். இப்போ மாதுளை எடுத்து அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் தண்ணி, ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காய் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காவும் ஃப்ரெஷ்ஷாக உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் லேசாக வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ அதை நல்லா வடிகட்டியாச்சு. இதை வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ கிளாஸில் ஊற்றியாச்சு. நான் இப்போ எடுத்துருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம். இவ்வளோ பெரிய கிளாஸில் ஊற்றியுமே இன்னும் இவ்வளோ மிச்சம் இருக்குது. சளி பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தால் நல்லா வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வெது வெதுப்பாக தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. டக்குன்னு வந்து உங்களுக்கு குளிர்ச்சி ஆகாது. இது குடிக்கும்போது காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். ஏன்னா இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, மாதுளையில் உள்ள துவர்ப்பு வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய சக்தி இருக்குது. அல்சர் ப்ராப்ளத்துக்கு மாதுளை ஜூஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதுவும் இந்த தேங்காய் பால் தேங்காய் தண்ணியோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வயிற்று புண்ணு நல்லா ஆறும். இதோட காரம் அதெல்லாம் எடுக்காமல் ஒரு மாதம் இல்லை ஒரு 2 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா, உங்களுக்கு டெய்லி எடுத்துக்க முடியலைனாலும் வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாளாவது இந்த ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக அந்த புண்ணு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.